ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உப்பு கலந்த தண்ணியில் ராகி சேமியா போட்டு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. தண்ணியை வடிகட்டிட்டு சேமியாவை இட்லி தட்டில் எடுத்து வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். அப்போ தட்டை எடுத்து வச்சுட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை மூடி தேங்காய், ரெண்டு ஏலக்காய் சேர்த்து தண்ணி இல்லாமல் நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ராகி சேமியா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ராகி சேமியாவை வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ ராகி சேமியா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்படி கையில் தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். இப்படி வந்துச்சுன்னா தான் ராகி சேமியா வெந்துருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். வடைச்சட்டியில் ஆயில் ஊற்றி சூடானதுக்கப்புறமா வெங்காயம், கடலைப்பருப்பு, மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ராகி சேமியாவை இதில் சேர்த்து நல்லா கலரி விடலாம். இதை நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்து நல்லா கலரி விடலாம். கடைசியாக இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்குன்னா எக்ஸ்ட்ரா கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம்.